வல் மஸ்ஹு அலல் ஹுஃபைனி ஃபில் ஹத்ரி வஸ்ஸஃபர். அதாவது ஷூல மசுகு செய்வது, பிரயாணியாக இருந்தாலும் சரி ஊர்ல இருந்தாலும் சரி மசுகு செய்வது மார்க்கத்தில் உள்ள ஒன்று அப்படின்றான். இதையே இமாம் ஷாஃபி அகீதாக்குள்ள கொண்டு வந்தார். இங்கே தான் அதாவது சில விஷயங்கள் வந்து ஃபிக்ஹு சலஃப் முன்னே அறிஞர்களுடைய அதாவது அவங்களோட ஃபிக்ஹு வந்து நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு எங்களுடைய வெறுமனே அக்கலை மட்டும் வச்சு முடிவெடுக்கல. அக்கீதா நூலை பார்க்காம ஒருத்தர் வந்து ஒருத்தரை கேட்குறாரு, காலில் மசூல் செய்கிற ஃபிக்ஹுல வருமா அக்கீதால வருமாட்டா? நம்ம சிம்பிளாக என்ன சொல்லுவோம், அது ஃபிக்ஹுல தான் வருமாட்டு. ஆனால் கிதாபில் எடுத்து பார்த்தா அக்கீதா நூலில் என்ன செய்யும் வரும். எல்லா எல்லா பல அக்கீதா நூல்கள் இந்த மசகு செய்கிறது என்ன செய்யும் வரும். அக்கீ தஹாவியால கூட என்ன செய்யுது வருது. ஏன் இந்த மசகு செய்கிறது அக்கீதால கொண்டு வந்தாங்கன்னா, அதாவது ஒரு செய்தி மறுக்கப்படுவது மிகவும் பிரபல்யமாகிவிட்டால், ஒரு சட்டம் மறுக்கப்படுறது இஸ்லாத்தில் உள்ள உண்டு, அடிப்படையில் உள்ள உண்டை மறுக்கிறது பிரபல்யமாகிட்டாங்கடா அதை நம்புறாங்களா இல்லையா அப்படி என்பதற்காக வேண்டியும் இது நம்பித்தான் ஆக வேண்டும் என்ற செய்தியை மக்களுக்கு கொண்டு போறதுக்காக வேண்டி அது எங்க வரணும், இப்ப அக்கீதாக்குள்ள தான் என்ன செய்யணும் வரணும். இதை யார் மறுத்தாங்க? மசஹ
அதே ரெண்டு பேரும் அதே ரெண்டு பேரும்.
ஆ விளங்கல இல்ல மௌத்த அவங்க இல்ல, ஷியாக்கள். ஷியாக்கள் என்ன செய்தார்கள்? மஸ்ஹை மறுத்தார்கள். அவங்க என்ன சொன்னாங்கடா, மஸ்ஹ மறுத்தாங்கடா நீங்க ஷியாக்கள் கால் கழுவுறது எங்கேயா கண்டிக்கிறீங்களா? அவங்க மசகு தான் செய்வாங்க. அப்போ மசகு மறுத்தாங்க இல்லையா, அதானே. அப்போ அவங்க மசகு தான் செய்வாங்க. நீங்க மசகு மறுத்தேன்னு சொல்றீங்க,
வெறுங்கால்ல வெறுங்கால்ல போடுவாங்க.
அதான் விஷயம். சரியா? டிஃப்ரெண்ட் என்னன்னு சொன்னா, அவங்க மசுக எதுல மறுத்தாங்கண்டா, ஷூ போட்டுட்டு சாக்ஸ் போட்டுக்கண்டு மசுகு செய்யறது இல்லை, பிழை, கூடாது, அப்படி ஒன்று இஸ்லாத்துல கிடையாது அப்படின்னு மறுத்தாங்க. ஆனா உதுவெடுக்கிற டைம்ல காலை கழுவக்கூடாதுன்னாங்க. அப்படின்னா என்ன, ஷூ இல்லாம சாக்ஸ் இல்லாம காலை மசுகு செய்யணும், கழுவுறது கிடையாது, கழுவுவது கிடையாதுன்னு மறுத்தார்கள். புரிஞ்சுக்கணும். அப்ப இதில் கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. ஒரு சில இடத்துல படிப்பாங்க ஷியாக்கள் மசூ தான்டா செய்கிறாங்க, ஷியாக்கள் மசூ மறுத்துன்னு வேற சொல்றாங்கன்னு கன்ஃபியூஸ் ஆகிடும். எப்படின்னா அவங்க கழுகுறதே கேன்சல் பண்ணிட்டாங்க. காலை கழுவுதல் ஒன்று கிடையாது, காலை என்ன செய்யணும், மசுகு தான் செய்யணும், வெறுங்கால மசுகு செய்யறது. அதே நேரம் வெறுங்கால மசுகு செய்கிறவங்களுக்கு நீ சாக்ஸ் போட்டுட்டு மசுகு செய்கிறோன்ற மேட்டர் ஒன்று தேவையில்லையே, வெறுங்காலையும் மசுகு செய்கிறவங்களுக்கு அதுதான் மசு. அதே நேரம் இப்போ அஹ்லுசுன்னா ஜமாத்தினர் சாக்ஸ் போட்டிருந்தா இல்லை ஷூ போட்டிருந்தா மசுகு செய்கிறத பார்த்துட்டு இது இஸ்லாத்தில் இல்லை, வெறுங்காலோட தான் என்ன செய்யணும், மசுகு செய்யணும். அதனால தான் வல் மசஹ் அலல் ஹுஃபைனி ஃபில் ஹத்ரி வஸ் சஃபர். இஸ்லாமிய அறிஞர்களுக்கு மத்தியில் பிரபல்யமாக சில சில தலைப்புகள் நூல்கள் பிரபல்யமாகுமே, அதில் ஒன்று இதுவும். எது? அல் மசஹ் அலல் ஹுஃபைன். எந்த ஒரு பெரிய அறிஞரை பார்த்தாலும் அவருக்கு இந்த ஒரு புத்தகம் ஒன்று இருக்கும், காலில் மசுகு செய்கிறது அப்படின்னு, அதாவது ஷூவில் மசுகு செய்கிறதுன்னு ஒரு புக் ஒன்று என்ன செய்யும் இருக்கும். ஷேக் அல்பானிங்க அப்படி ஒரு புக் இருக்குது. நிறைய அறிஞர் அப்படி காரணம் என்னன்னா இந்த அகீதாவோட இது போய் நிற்கிறதுனால இந்த இப்படி ஒரு புத்தகம் என்ன செஞ்சாங்க, எழுதுவாங்க பெரிய பெரும்பாலான அறிஞர்கள். இப்போ இதில் என்னன்னா பிரயாணமாக இருந்தாலும் சரி ஊரில் இருந்தாலும் சரி ஷூவில் என்ன செய்யறது, எப்படி மசுகு செய்யறது, ஏன் மசுகு செய்யறதுலாம் அந்த நம்ம தலைப்பு அல்லது சரியா, அது வேற தலைப்பு. ஆனால் மசுகு செய்யறது என்பது இஸ்லாத்தில் உள்ள ஒன்று, அதை மறுக்கக்கூடாது அப்படின்னு. ரைட்.
காலணிகளுக்கு மேல் மசகு செய்தல் இஸ்லாத்துல அக்கீதால உள்ள ஒன்று. ரைட். இவங்களுக்கு இந்த சுபகத்து ஏன் வந்துச்சு? இவர்களுக்கு இந்த சந்தேகம் சந்தேகம் வந்து இவங்க அவங்களுக்கு சந்தேகம் வர்றதுக்கு ஒரு ஆதாரம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஷியாக்களுக்கு எப்படி இருந்தாலும் என்ன செய்வாங்க, ஒரு சந்தேகத்தை எடுக்கலாம். ஆனால் இவர்கள் வந்து ஒரு வசன ஆதாரம் காட்டுறாங்க. சூராமா இதால ஆறாவது வசனம், சூராமா இதால ஆறாவது வசனம், யா ஐயுஹல்லதீன ஆமனு, மொழி பேருங்க, யா ஐயுஹல்லதீன ஆமனு இதா கும்தும் இலஸ்ஸலா, நீங்கள் இதா கும்தும் இலஸ்ஸலா, நீ தொழுகைக்காக நின்றால், ஃபக்ஸிலு வுஜூஹ, நல்லா பாத்துங்க, வுஜூஹ் வுஜூஹ ஹாவுக்கு என்ன வந்திருக்கு? ஃபத்ஹா வந்திருக்கும். வுஜூஹக்கும் உங்கள் முகங்களை கழுவிக் கொள்ளுங்கள். வ ஐதியக்கும் உங்கள் கைகளை கழுவிக் கொள்ளுங்கள். இலல் மராஃபிக் இது வரைக்கும், மிர்ஃபக் மூட்டுக்கள் வரைக்கும் என்ன செய்யுங்க, கழுவிக் கொள்ளுங்கள். வம்சஹு பிரு ஊசிக்கும் உங்கள் தலைகளை, இப்ப கழுகிறது குர்ஆன் நிப்பட்டிட்டு சரியா, வம்சஹு பிரு ஊசி உங்கள் தலைகளை மசகு செய்யுங்க. ருஊசுக்கு எப்படி வருது? ருஊசி, ருஊசி என்று பிரு ஊசி என்று வருது. அதுக்கு முன்னால எல்லாம் பாருங்க, உஜூஹ கும் ஐதிய கும் அப்படின்னு வருது. எல்லாம் ஃபத்தஹா வச்சு வந்துருக்கு, ஐதிய உஜூஹண்டு. வம்சஹு என்று வந்த நேரத்தில், மசகு செய்யுங்கள் என்று வந்த நேரத்தில் பிரு ஊசி ஏன்னா பா வந்திருக்குது, பிரு ஊசி கும் உங்களது தலைகளை மசகு செய்யுங்கன்னு வருது. அதுக்கு அடுத்து இன்னொன்று வருது என்ன? அர்ஜுல் கால்களை. இப்ப கால்களை கழுவுறதா மசகு செய்யறதா என்றத ஃபத்தா கசரா வச்சு தான் இப்ப முடிவெடுக்க வேண்டியது. ஜர்ரா நஸ்பானத்தை வச்சு முடிவெடுக்க வேண்டியதுன்னு வைங்க. இப்ப அர்ஜுல கும் கழுவுறது முந்தைய வசனத்தோட ஜாயிண்ட் ஆகுது. எது? வக்சிலு உஜூஹக்கும் வ ஐதிய ஃபக்சிலு உஜூஹக்கும் வ ஐதியக்கும் அதோட டச் ஆகுது. அர்ஜுலிக்கும் மசுகோட என்ன செய்யுது? டச் ஆகுது. ஏன்? வம்சஹு பிரு ஊசி கும்மண்டு வருது, உங்கள் தலைகளை மசகு செய்யுங்கண்டு. வ அர்ஜுலிக்கும் கால்களை மசகு செய்யுங்கன்னு சேர்ந்து என்ன செஞ்சிடும், அந்த பக்கத்தில் உள்ள வசனம் மாதிரி வந்துடும். இல்ல அர்ஜுல என்று சொல்லிட்டோம்னா ஏற்கனவே உள்ள கழுகுறதோட என்ன செய்யும், ரெண்டு வினை சொல்லிக்கிங்க. ஒன்று மசகு செய்யறன்றது கட்டளை, அடுத்தது கழுவுங்கன்னு கட்டளை. இது மசகோட சேருதா கழுவுங்கனோட சேருதா அப்படின்றதுக்கு அவருடைய நஸ்பும் ஜர்ரும் தான் என்ன செய்யும், முடிவெடுக்கும். ஃபத்தா கசரா தான் முடிவெடுக்கும். இல்லை என்னன்னா ஒரு கிராத், இப்போ நம்ம சப கிராத்துன்னு சொல்றோமே, ஏழு கிராத்து முறைகள் இருக்குன்னு சொல்லி அது சம்பந்தமா நம்ம தனியா படிக்க வேண்டியிருக்கு. வழங்கிட்டா இந்த ஏழு கிராத்து முறைகளை பிரபல்யமாக எப்படி நம்ம அர்ஜுலக்கும் என்று ஓதுறோமோ, நாங்கள் அர்ஜுலக்கும் தான் ஓதுறோம். இதுல வரும் எப்படின்னா வ அர்ஜுலக்கும் சூராமா இதால வரும் வ அர்ஜுலக்கும் அப்படின்னா கழுவுங்கள், உங்கள் கால்களை கழுவுங்கள் அப்படிதான் வரும். ஆனா ஒரு கிராத்துக்கு வ அர்ஜுலிக்கும் என்று அப்படியும் பிரபல்யமாக குர்ஆன் என்ன செஞ்சுக்குது, ஓதப்பட்டிருக்கு. எப்படி? வம்சஹு பிருஊசிக்கும் வ அர்ஜுலிக்கும், உங்கள் தலைகளை மசுகு செய்யுங்கள், கால்களை இப்ப அர்ஜுலிக்கும் என்ன மசுகு செய்யுங்கள் அப்படின்னு என்ன செய்யும் வந்துடும். இப்ப அவங்க என்ன செய்யறாங்கன்னா இந்த கிராத்தை பிடிச்சிட்டு வா அர்ஜுலிக்கும்னு குர்ஆன்ல வருதா இல்லையா, வா அர்ஜுலிக்கும்னு குர்ஆன்ல வருதா இல்லையா? அப்ப இது எப்படி நீங்க என்ன செய்வீங்க, ஆடுவீங்க? இப்ப இதுக்கு என்ன பதில்? ரெண்டுல உண்டு. ஒன்று நம்ம மௌலவி பிஜே முடிவு எடுத்த மாதிரி ஏழு கிராத்தும் இல்லைண்டு, ஏழு கிராத்தும் இல்லை, அது மிச்சம் லேசி. ஆய்வு நீங்கள் ஏழு கிராத்தே படிக்க வேண்டிய அவசியம் இல்லையே, அதான் நிம்மதி தான் நம்ம. அப்போ ஏழு கிராத்தே இல்லைன்னுட்டா இதுக்கெல்லாம் டோட்டல் ஆன்சர் முடிஞ்சு, எல்லாம் கிளியர் ஆயிரும். அல்லது இல்லை நாங்கள் அப்படி விரும்பலை, நம்ம இல்மியத்தா இருந்தா இருக்கிறத இருக்கின்ற சொல்லி விளக்கத்தை விளக்கமாக என்ன செய்யணும் சொல்லணும். அதான் உண்மையிலே நல்ல ஒரு அணுகுமுறை. இப்போ இதுக்கு இவர் என்ன பதில் சொல்றாரு அப்படின்னு சொன்னால், அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ அஜாபு அன்ஹா பிஜவாபை. அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத்தினர் இந்த கிராத்துக்கு, எந்த கிராத்துக்கு அர்ஜுலிக்கும் என்றும் ஓதப்படுது, அதுக்கு இரண்டு பதில்கள் என்ன செய்றாங்க, விளக்கங்கள் சொல்றாங்க. அதுல ஒன்று, அன்னல் ஆயத்த மஹ்மூலத்துன் அலல் மஸ்ஹி அலல் ஹுஃபைன் லிமன் கான அலைஹி ஹுஃபான் ஃபஇன்னஹு யும்சஹு அலைஹிமா இதா லபிஸ் ஃபஇன்னஹு யம்சஹு அலைஹிமா இதா லபிஸஹுமா அலா தஹாரா. ஒரு மனிதனுக்கு வந்து ரெண்டு சிச்சுவேஷன் எப்பயும் இருக்கும். அவர் ஒன்றில் பிரயாணியாக இருப்பார். உதுல ரெண்டு உது எடுக்கிற விஷயத்துல ரெண்டு சிச்சுவேஷன் வரக்கூடிய ஒரே இடம் வந்து கால், அவங்களுடைய ஒரு பதில். எனவே அவர் மசுகு செய்யற கட்டம் எப்போ வரும்? ஷூ சாக்ஸ் போட்டிருந்தா மசுகு செய்யற கட்டம் வரும், இல்லைண்டா கழுவுற கட்டம் வரும். அதனால ரெண்டு மாதிரியும் குர்ஆன் என்ன செய்யுது, ஓதப்படுது. அது எப்போ ஓதணும் ரசூலா செஞ்சவன் மட்டும் ரசூலா வழங்கப்படுத்திக்கிறான். ஒரு அழகான ஒரு பதில் என்ன, அர்ஜுலக்கும்டா கழுவணும், அர்ஜுலிக்கும்டா மசுகு செய்யணும். ரெண்டு மாதிரி ரசூலா என்ன செஞ்சுக்கிறாங்க, ஓதிருக்கிறாங்கடா மசுகையும் சொல்லிக்கிறாங்க, கழுவுதலையும் ரசூலா என்ன செஞ்சு சொல்லிங்கன்னு எடுக்கணும். நீங்க என்ன எடுத்துக்கிறீங்க, மசுகு மட்டும் எடுத்துக்கிறீங்க. யாரு? அதாவது ஷியாக்கள். ஷியாக்கள் மசுகு மட்டும் எடுத்துக்கிறீங்க. நாங்க ரெண்டையும் எடுத்துக்கிறோம். நாங்க என்ன சொல்றோம், மசுகும் உண்டு கழுவுதலும் உண்டு. எப்ப மசஹ் என்றா அவர் வந்து சாக்ஸ் போட்டிருந்து ஷூ போட்டிருந்தா மசஹ். எனவே அந்த கட்டத்தை தான் இந்த வசனம் என்ன செய்யுது, அர்ஜுலிக்கும் என்ற இது வந்து அப்படி ஒரு கட்டத்தை என்ன செய்ய சொல்லுது. அர்ஜுலிக்கும் என்று மட்டும் வந்திருந்தா நீங்க சொல்ற வாதம் என்ன நியாயம். அர்ஜுலிக்கும் என்று மட்டும்தான் கராத் இருக்குது, அர்ஜுலக்கும் கழுவுங்கள் என்று கராத் என்னது இல்லை என்றால் அவங்களோட வாதம் ஓரளவு என்ன நியாயம். ரெண்டு மாதிரி வந்திருந்தால் ரெண்டுமே என்னது இங்க இருக்கின்ற அர்த்தம். இந்த ரெண்டு எப்ப செய்யணும் என்றதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வார்கள், அழகா விளங்கப்படுத்துவாங்க. இது முதலாவது பதில். இரண்டாவது அன்னல் முராத பில் மஸ், இது ரெண்டாவது பதில் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பதில் மாதிரி இல்லை, ஃபர்ஸ்ட் பதில் தான் நல்லா இருக்கும். என்னன்னா அன்னல் முராத பில் மஸ்ஹி அலர் ரிஜ்லைன் அல் குஸ்லுல் ஹஃபீஃப் வஹுவல் இசாலா. இங்க மஸ்ஹ் என்று நாடப்படுவது என்னன்னு சொன்னால் காலை வந்து கை முகத்தை கழுவுற அளவுக்கு என்ன செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, கழுவ வேண்டிய அவசியம் இல்லை. சாதாரணமான தண்ணி ஓடுவதற்கு விட்டாலே என்ன போதுமானது என்பதுதான் இங்கே உள்ள கருத்து. காரணம், அரபுகள் வந்து சாதாரண கழுவுதலுக்கு மசஹ அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த என்னது தண்ணி தெளிக்கிறது அப்படின்னு வரக்கூடிய இடங்களுக்கு அது மாதிரி உண்டாக என்ன செய்றாங்க, விளங்கப்படுத்துறாங்க. இந்த விளக்கத்தை விட ஃபர்ஸ்ட் விளக்கம் இருக்குது, அதாவது இஸ்லாத்துல மசுகும் உண்டு, குசுலும் உண்டு, கழுவுதலும் உண்டு, இதுவும் உண்டு. ரெண்டையும் அந்த வசனம் என்ன செய்யுது, ஒரே வசனம் ரெண்டையும் சொல்லுது. ஆனா இது எப்ப செய்யணும் என்றதை ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, விளங்கப்படுத்துறாங்க. பதில் மிகவும் நல்லது. ஏண்டா இப்ப குர்ஆன்ல வார மாதிரி, குர்ஆன்ல வருது என்னது, நூறு கசேரி அடிங்க விபச்சாரம் செஞ்சவங்களுக்கு நூறு கசேரி அடிங்கன்னு குர்ஆன் வசனம் வருது. அப்ப நூறு கசேரி ரசூலுல்லாஹ் விளங்கப்படுத்துறாங்க, நூறு கசேரி எப்ப எல்லா விபச்சாரம் செஞ்சவங்களுக்கும் அல்ல, திருமணம் முடிச்சு விபச்சாரம் செஞ்சா அவங்களோட தண்டனை என்னது வேற என்று ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, விளங்கப்படுத்துறாங்க. எனவே ரசூல் ஸல்லல்லாஹு அந்த கதவை கொஞ்சம் முடியும் சவுண்ட் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விளங்கப்படுத்துறாங்க, இது எப்ப செய்யணும் என்பதை என்ன செய்றாங்க, விளங்கப்படுத்துறாங்கன்ற பதில் தான் மிகவும் பொருத்தமானது. அப்ப இந்த வசனம் ஒரு கிராத் இப்படி இருக்குது, இந்த கிராத்துல இந்த ரெண்டு அர்த்தம் என்ன செய்யும் வரும் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். ரைட்.